உங்கள் பேருங்க?
என் பேர் வேதவள்ளி. நான் சிங்காரப்பேட்டை தாண்டி ராஜபாளையம் குட்டைன்னுவாங்க, அந்த வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கேன். மூணு மாடு வாங்கியிருக்கேன். இந்த மூணு மாடு மணிகண்டன் அண்ணா, நான் அவர் யூடியூப் ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ,
அது பார்த்து அவரை கான்டாக்ட் பண்ணி வந்தேன். வந்து மூணு மாடு வாங்கி கொடுத்தாரு. மூணு மாடு வேணும்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்ல வேணும்னு சொல்லிட்டு கேட்டோம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. முன்ன பின்ன இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இதான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம்,
ஓகேங்க. உங்களுக்கு எதனால் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க மாடு வளர்க்கணுன்னு?
எது பண்ணாலுமே என்னமோ செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. சரி வீட்டில் இருந்து இது பண்ணுறதுக்கு பார்க்க ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதில் இறங்கியிருக்கோம். இது பண்ணையமே லஸ்ல ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி.
உங்க
இது இங்கேருந்து வாங்கிட்டு போனது சக்ஸஸ் ஆச்சுன்னா இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு கூட வருவோம் நாங்கள் வாங்குறதுக்கு. மறுபடியும் ஒரு மூணு நாள் மறுபடியும் வாங்குறதுக்கு செட் ஆகும்னு தான் சொல்லியிருக்காங்க.
செட் ஆகுன்னு சொல்லியிருக்காருங்க.
ஒரு பதினோரு மணிக்கு கூட கட்டலாம் அது வரைக்கும் அப்படின்னு இருக்காங்க.
நீங்கள் என்ன செனை மாடு வாங்கியிருக்கீங்களா இல்லை கன்று மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு கன்று போட்டது, ஒன்று வந்து சென மாடு.
ஒன்று செனை, ரெண்டு கன்று போட்டிருக்குங்க.
ரெண்டு கன்று.
எல்லாமே இப்போ பால் உற்பத்தி அங்கே வந்து நீங்கள் சொசைட்டிக்கு ஒருத்தர் தான் பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், அதுதான் ஒரு எப்படின்னா நூறுக்கு மேலே போச்சுன்னா அதில் ஊற்றிடலாம். நூறு கம்மியாக இருந்துச்சுன்னா இங்கே லோக்கல்ல தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எப்படினாலும் ஒரு மூணு மாதம் கழிச்சு மாடு இன்னும் வாங்கி அதை டைரெக்டாக கம்பெனிக்கே அனுப்புகிற மாதிரி தான் பிளான்.
இப்போ இந்த மாடெலாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல, ஸோ இப்போ ஒன்றும் நீங்கள் பண்ணைக்கெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களா இல்லை நார்மலாக இப்போ வீட்டில் வச்சு வளர்க்க பண்ண செட் பண்ணி வச்சுருக்கீங்க?
ஆ ஆ செட் பண்ணி தான் வச்சுட்டு வந்திருக்கோம். ஆ செட் பண்ணி தான் வச்சு வச்சுருக்கோம்.
ஒரு இத்தனை மாடு வளர்க்குறதுக்கு உங்களுடைய பிளானிங் எல்லாமே கரெக்டாக இருக்குங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், ஒரு ஏழு மாடு வளர்க்குற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி ஷெட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆ செட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ தீவனம்லாம் என்ன கொடுக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா இல்லை உங்களுக்கு தெரியுங்களா?
எங்களுக்கு தெரியாது. அவர் அந்த அண்ணா சொல்லி மணி ஈரோடு மணி அண்ணா சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லி கொடுக்குறேன்னு இருக்காரு.
ஆ சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த இதில் நம்பிக்கையில் வாங்கிட்டு போயிருங்க.
ஆ ஆமாம், ஆ நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாங்களா? எவ்வளோ நேரம் ஆச்சுங்க இந்த மாடுங்களாம் நீங்கள் வாங்குறதுக்கு?
ஓய் நாங்கள் ஒரு மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே வாங்கிட்டோம். ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ரெண்டு மணி நேரம் ஆச்சு இந்த மூணு மாடு நீங்கள் வாங்குறது.
ஏன்னா எல்லாரும் அவர் கூட, நான் ஒருத்தர் மட்டும் வரலைங்கல்ல, அவரை சுற்றி ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்க.
ஆமாம்,
எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கும் போது அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செட் ஆகுற மாதிரி வாங்கி. அதான் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்த உடனே இருபது லிட்டரு எடுத்துட்டோம். ஆ அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு டு பதினே பதினெட்டு லிட்ரு அந்த மாதிரி பட்ஜெட் ஏற்ற மாதிரி.
பட்ஜெட் ஏற்ற மாதிரி இப்போ ஸ்டார்டிங் இந்த ரேஞ்சில் எடுத்துன்னு போங்க, அதுக்கப்புறம் இன்னும் பெரிய மாடுகள்லாம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காருங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ம்.